வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமிங்க. விவசாயம் இந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் நடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. இந்த 1 ஏக்கர் 30 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா இது மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறையா வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோம். எல்லாமே நம்மளோட சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. ஃபுல்லாகவே செம்மண் பூமி தாங்க. 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இருக்குது. விவசாயம் இந்த ஏரியா ஃபுல்லாக விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாராபுரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. தாராபுரத்துலேருந்து இப்போ ஒரு 17 கிலோமீட்ரு வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். நீர் வளமுள்ள ஒரு இடத்துல இருக்குது. மொத்தமாக இந்த 1 ஏக்கர் 30 சென்ட்டையும் சேர்த்து இவங்க 30 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையுங்க உட்காந்து பேசுகிறப்ப. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஸ்க்ரீன்லேயும் நம்பர் வருங்க. அது மூலியமாகவும் நீங்கள் நம்பர் எடுத்து நீங்கள் டைரெக்டாக கால் பண்ணி பேசிக்கலாம். 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. 30 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையல உட்காந்து பேசினா. தாராபுரத்துலேருந்து உங்களுக்கு 17 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. 120 அடி பார்த்திங்கன்னா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு மேற்கு பார்த்த சைட்டு தாங்க. உங்களுக்கு தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.